வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கிளாஸஸ் தான். பியாஜேயோட அறிதிறன் வளர்ச்சி படிநிலைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வழக்கம் போல சொல்லக்கூடிய மோட்டிவேஷனல் ஸ்டோரி தான். நம்மளுடைய மைண்ட் செட் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது ஒரு குழந்தையினுடைய ஒரு குறிப்பிட்ட வயதுல இந்த பியாஜே சொன்ன அந்த அறிதிறன் வளர்ச்சி படிகளை வரக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் தான். அந்த குழந்தையினுடைய ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பாயிண்ட்டுக்கு மேல யோசிக்க மாட்டாங்க. இதுல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்மளுடைய ஸ்டேஜ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு மேல எத்தனை நாள் யோசிக்காம தான் இருந்தோம். ஏன் எதுக்காக நம்ம யோசிக்காம இருந்தோம் அப்படிங்கிற காரணங்களும் இதுல நான் சொல்லிடுறேன். கூடவே வந்து என்ன நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள்னு சொல்லிட்டு பாருங்களேன். இப்போ இப்போ ஒரு குழந்தை வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த பியாஜோட அந்த அறிதிறன் வளர்ச்சி வந்து ஏழு டு பதினோரு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழந்தையுடைய மன நிலை எப்படி இருக்கும், அவனுடைய பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பார்த்துட்டு இருப்போம். நாம் ஒரு சில விஷயங்கள் இன்னும் குழந்தையாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயம் சொல்றேன். என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒரு குழந்தை கிட்ட உன் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட போய் கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த குழந்தை எடுத்துட்டு பின்னாடி திரும்பி பார்த்துட்டு நாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். எப்போ ஏழு டு பதினொன்று வயதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழந்தையுடைய அந்த ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா பின்னாடி நாய் இருக்கு, நாய் இருக்கு, ஓகே சொல்லிட்டாரு. அதுவே அதே அந்த குழந்தைகிட்ட இன்னொரு கேள்வி கேட்கிறோம், அந்த நாய்க்கு முன்னாடி என்ன இருக்கு அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட கேட்டீங்கன்னா அதை யோசிச்சு சொல்ல தெரியாது. ஏன்னா அந்த வயசுல அவங்களுக்கு அந்த லெவல்ல மட்டும்தான் அதை யோசிக்கக்கூடிய மைண்ட் செட் இருக்கும். சார் இப்ப அதுக்கும் நம்மளுடைய மைண்ட் செட்டுக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னு இப்ப பதினஞ்சு வருஷமா போஸ்டிங் போடாங்க இருந்தா போடாம இருந்தாங்க. இன்னைக்கு பாருங்க இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்திங் பேர் போஸ்டிங் போட்டாங்க. டெட்டு படிச்சா வேலை கிடைக்காது தான் இப்ப அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சாச்சு. நாம என்ன நினைப்போம், சரின்னு நிறைய பேர் போட்டோம், அதுக்கப்புறம் யோசிப்போம். நமக்கு என்ன அப்படின்னா அதுல சர்க்குலா வந்துட்டே இருக்கணும். அப்ப பாருங்க, இப்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்துட்டு யாரும் அதிக முயற்சி எடுக்க மாட்டாங்க. beo போஸ்டிங் கூட பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கு, அதனால அதிக முயற்சி எடுக்க மாட்டாங்க. அதுல யார் கொஞ்சம் முயற்சி கொடுக்குறாங்களோ அவங்களால போஸ்டிங் வாங்க முடியும். அதே மாதிரிதான் இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை போட்டாங்க, அடுத்து இன்னும் பத்தொன்பது வேக்கண்ட் எப்படியாச்சும் ஒரு வகையில போட்டு ஃபில் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த இடத்த நம்ம என்ன நினைப்போம்னா, இப்ப ஈஸியா நம்மளால போஸ்டிங் வாங்க முடியும், நம்ம படிச்சு எக்ஸாமுக்கு ரெடியா இருக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டை நாம விட்டுட்டு போஸ்டிங்களை போட்டுட்டு நிறைய பேர் போட்டு அப்புறமா முயற்சி பண்ணலான்னு அந்த குழந்தை எப்படி யோசிக்குமோ ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் யோசிச்சுட்டு இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிக்காம மட்டும் பாருங்க. அதே மாதிரி நாளைக்கு எல்லா போஸ்டிங் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அப்புறமா சரி எல்லா போஸ்டிங் போடுறாங்க போல இருக்கு, நம்ம படிச்சு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நீங்க போக வேண்டாம். இப்பவே நீங்க தெளிவா படிச்சு வச்சு இப்ப அடுத்து எந்த எக்ஸாம் வந்தாலும் சரி ப்ரிப்பேர் பண்ணி ரெடியா நிப்போம். இன்னைக்கு பிஇஓக்கு நம்ம படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இது கூடவே கண்டினியூ நம்ம டெட்டு கொண்டு போயிடலாம். அப்போ நம்ம டெட்டு அடுத்து பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா யூஜிடிஆர்பியோ ஏஜிடியோ வச்சு அவங்க போஸ்டிங் போட போறாங்க. அதுக்கு ரொம்ப நாட்கள் கிடையாது, இப்போ ஒன் இயர் கூட எல்லாத்தையும் முடிச்சாகணும். அப்படிங்கிறப்ப நாம இங்க எந்த லெவல்ல இருக்கோம், நம்மளுடைய நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்து ஒவ்வொரு செகண்டும் உங்களுடைய டைமை நீங்க வேஸ்ட் பண்ணாம அந்த குழந்தை மாதிரி ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் யோசிச்சு பார்த்து கம்முன்னு விட்டுறாதீங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் டீப்பா உள்ள ஆழமா போய் யோசிச்சு பாருங்க. பத்தொன்பது வேக்கண்ட் இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல நாற்பத்தொன்பதாயிரம் வேக்கண்ட் இருக்கு, பத்தொன்பதாயிரம் வேக்கண்ட் இப்ப போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதையாவது இப்ப போடுவாங்க அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில அவங்க போஸ்டிங் போட்டுருவாங்க. நாம ரெடியா இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் ஆகிக்கணும். ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸ் வீடியோஸ்க்கு நம்ம போக ஆரம்பிச்சோம். இன்னைக்கு பாருங்க, பியாஜேயின் அறிதிறன் வளர்ச்சி படிநிலைகள் அப்படிங்கிற அறிவின் கட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். அது என்ன சார்? ஒரு குழந்தையுடைய அறிவின் வளர்ச்சி அடைய அடைய ஸ்கீமா அப்படிங்கிற ஒரு விஷயம் புதுசா ஒண்ணு கத்துக்கணும் இல்லைங்களா? அந்த ஸ்கீமா அப்படிங்கிற அறிதிறன் கட்டமைப்பு உடல் இயக்க சார்பு நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது நிலையில இருந்து மனவியக்க சார்பு நிலை அல்லது கருத்தியல், அதாவது அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தியல் நிலைக்கு மெல்ல மெல்ல மாறும். உதாரணத்துக்கு சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் தானே விளையாடுனா ஒரு மகிழ்ச்சி, ஒரு இன்பம் கிடைக்கும். ஒரு கிரிக்கெட் விளையாடுறப்ப பாத்தீங்கன்னா குழந்தைங்க தானே விளையாடுனா அதுல ஒரு மகிழ்ச்சி, இன்பம் கிடைக்கும். ஆனா ஓரளவுக்கு வயது வந்தவர்கள் பாத்தீங்க அப்படின்னா அதே விளையாட்டை வந்து தொலைக்காட்சியில, அதாவது என்னன்னா டிவியில பார்த்தாதான் அதுல ஒரு இன்பம் கிடைக்குமா? போர் அடிச்சுனா ஓகே ரைட், நாமளே அடிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சோ டிவியில பார்த்தாதான் ஒரு இன்பம் கிடைக்கும். அப்படிங்கிறப்போ ஸ்கீமா உருப்பெறக்கூடிய தன்மைக்கு ஏற்ற மாதிரி குழந்தையுடைய அறிதிறன் வளர்ச்சி நிலைகளா மாறுது, வளர்ச்சி நிலைகள் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பியாஜே சில தகவல்களை சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்டேஜ் சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் புலன் இயக்க நிலை, அது வந்து ஜீரோ முதல் இரண்டு வயது வரைக்கும், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ரெண்டு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா சொல்றோம் அறிதிறன், அதாவது புலன் இயக்க நிலை ஜீரோ டு ரெண்டு வயது வரை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா செயலுக்கு முற்பட்ட நிலை ரெண்டு வயதுல இருந்து ஏழு வயது வரை. மூணாவது பாருங்க புலன் ஈடான செயல் நிலை அல்லது பருப்பொருள் நிலை, இது வந்து பாருங்க ஏழு டு பதினோரு வயதுக்குள்ள இருக்கிறது. நாலாவது கருத்தியல் நிலை பதினோரு வயதுக்கு மேல் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு இது கொண்டு இருக்கிறோம். அதுல வரிசை நம்ம போயிட்டு இருப்போம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கறது இந்த நாலு ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது வந்து எக்ஸாம் அடிக்கடி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற பகுதிகள் இது. சரிங்களா? பியாஜோடைய அறிதிறன் வளர்ச்சினாலே உங்களுக்கு தெரியும், சைக்காலஜினாலே பியாஜே தான் வருவார். அவருடைய அறிதிறன் வளர்ச்சியை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து பார்ப்போம். முதல்ல புலன் இயக்க நிலை அப்படிங்கிறது அப்போ வந்து என்ன சொல்றது, சென்சார் மோட்டார் ஸ்டேஜ் சொல்லக்கூடிய அந்த புலன் இயக்க நிலை. இந்த நிலையில் பாத்தீங்கன்னா குழந்தை பல பொருட்களுடைய பண்புகளை தன்னோட புலன்கள் வழியாகவும் உடல் இயக்கங்கள் மூலமாகவும் உணர்ந்துக்குது, அதை பத்தி புரிஞ்சுக்குது. இந்த நிலையோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு மொழியும் இல்லாம, மொழியோட உதவி இல்லாம இருக்கிற அந்த நிலையை உடனடியான, அதாவது தற்போதைய சூழ்நிலை அனுபவங்களோட சேர்த்து இணைச்சு அந்த ஒரு விஷயத்தை அது புரிஞ்சுக்கும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஆறு மாச குழந்தைகிட்ட போயிட்டு ஒரு கலர் பால் கொடுக்குறீங்க, ஒரு பந்து கலர் பால் நீட்டுறீங்க ஆறு மாச குழந்தைகிட்ட கொண்டு போய் நீட்டுறப்ப அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், அந்த கை கால்கள் எல்லாம் குவிச்சு அது எப்பயாவது பிடிக்கலாம்னு முயற்சி பண்ணும். இப்போ இப்ப பாத்தீங்க அப்படின்னா கையும் காலையும் தனித்தனியா இயக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் தெரியாது ஆறு மாச குழந்தைக்கு. அதுவே எட்டு மாத குழந்தைகிட்ட போயிட்டு கொடுத்து பாருங்க, அந்த பாலை கைகளை மட்டும் வச்சு பந்தை பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யும். அதுவே பத்து மாத குழந்தைகிட்ட, அதாவது பெரிய பந்துன்னா ரெண்டு கையாலையும், சின்ன பந்துன்னா எலுமிச்சம்பழம் சைஸ்ல கூடிய அந்த சின்ன பந்து அப்படின்னா ஒரு கையாலையும் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். இது பத்து மாத குழந்தைங்களை. அதே மாதிரி தன்னோட கைகளை எவ்வளவு தூரம் நீட்டுனா விரும்பின பொருளை எடுக்க முடியும் அப்படின்ற அறிவை கூட அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல கத்துக்குது. சோ இது வந்து அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல புலன் இயக்க நிலை அப்படிங்கிற இடத்துல நம்ம பார்ப்போம். அடுத்து செயலுக்கு முற்பட்ட நிலை, அதாவது இதுல இன்னும் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த புலன் இயக்க நிலையில இன்னும் ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்கு. அதாவது புலன்கள்ல இருந்து மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டதுதான், அதாவது வந்து மறைக்கப்பட்டதை மறைக்க மறுத்துறாது, என்ன சொல்றது, மறந்துடாது.
நம்ம புலன்கள் இருந்து அதுக்கு கண்ணுக்கு தெரியாம இருக்கிற விஷயத்தை நம்ம மறைச்சிட்டோம் அப்படின்னா அது மறந்துடும். பிறந்து பத்து மாதங்கள் போனதுக்கு அப்புறமா தான் பொருட்களுடைய நிலைத்தன்மை, அப்ஜெக்டிவ் பர்மனன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது, பர்மனன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது. இதை பத்தி அந்த குழந்தை தெரிஞ்சுக்குது, சரிங்களா? அப்ப இன்னொரு பாயிண்ட்ஸ் சொல்லுவோம், அடிப்படையான நினைவு வர்றதுக்கு அப்பதான் ஆரம்பிக்கும் இந்த ரெண்டு வர ரெண்டு வருஷத்துக்குள்ள. அப்ப நாலாவது விஷயம் ஒண்ணு சொல்லுவோம், என்னன்னா தன்னுடைய இயல்பான நடத்தையிலிருந்து நோக்க அடிப்படையில நடத்தைக்கு குழந்தை மாறும், ஒரு நோக்கத்தை பேஸ் பண்ணி போக ஆரம்பிச்சிடும். அடுத்த பாயிண்ட்ஸ் அஞ்சாவது என்ன சொல்லுவாங்க, எதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம், கியூரியாசிட்டி வந்து முயன்று தவறி கற்றல் மூலமா, முயன்று தவறி கற்றல் அப்படிங்கிற வார்த்தை நம்ம அடிக்கடி பேசிருக்கோம். அந்த கியூரியாசிட்டி பாத்தீங்கன்னா முயன்று தவறி கற்றல் மூலமா சூழ்நிலையை புரிஞ்சுக்க முயற்சி செய்யுது. இந்த நிலையிலெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல இதெல்லாம் தெரியும். அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட்ஸ் ஆறாவது பாயிண்ட்ஸ் இதுல பார்க்கும்பொழுது வரிசை நம்ம இதுல பார்த்தோம் அப்படின்னா பத்து மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசை போறோம்ல, ஆறாவது பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கும்போது அடுத்தது போயிடலாம். உங்களுக்கு நோக்க அடிப்படை போனதுக்கு அப்புறம் தான் வேறு, அதாவது தான் வேறு தன்னை சுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள் வேறு அப்படின்னு புரிஞ்சுக்கிறது மூலமா தற்கருத்து வர ஆரம்பிச்சிடும் அந்த ஸ்டேஜ்ல. சுருக்கமா சொல்லணும்னா புலன் இயக்க நிலையில அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா குழந்தையோட செயல்பாடு, நுண்ணறிவு, பிராக்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய அந்த நுண்ணறிவு, அப்புறம் பாக்குறது பார்த்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது பற்றுதல் கிராஸ்பிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பற்றுதல், அப்புறம் உறிஞ்சுதல் சக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறிஞ்சுதல், இந்த மாதிரியான செயல்திறன்கள் மூலமா அது வர ஆரம்பிக்கிறதுனால தன்னுடைய உடனடி சூழ்நிலைகளையும் அதுல இருக்கக்கூடிய அந்த பொருட்களுடைய கையாளுறது கூட கையாளுறதுக்கும் தேர்ச்சி பெற்றிருக்கும். அந்த இடத்துல ஒரு பிராக்டிஸ் இருக்கும். ஆனா மொழியை பயன்படுத்தவோ குறியீடுகளை பயன்படுத்துற ஆற்றலையோ அந்த இடத்துல அது பெற்றிருக்காது. ரெண்டு வயசுக்குள்ள அதெல்லாம் தெரியாது அதுக்கு. அடுத்த ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா செயலுக்கு முற்பட்ட நிலை அப்படின்னு சொல்றது, ப்ரீ ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செயலுக்கு முற்பட்ட நிலை முற்பட்ட நிலை அப்படின்னு சொல்றது. இந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையுடைய சிந்தனையோட பண்புகள் எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உடனடியான புலன் தூண்டல்கள் மட்டும் இல்லாம முன்னாடி அனுபவிச்ச, அதாவது அனுபவிச்சதை பத்தின அந்த சாயல்களுக்கு, அந்த இமேஜஸ் இருக்கு பாருங்க, அந்த சாயலுக்கு சாயல்களுக்கும் அந்த சாயல்களும் அறிவு வளர்ச்சிக்கு உதவுது. அது கொஞ்சம் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி கத்துக்கிட்ட அந்த விஷுவலேஷன், அந்த இமேஜஸ் வந்து அது தன்னுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்கு அது அந்த இடத்துல உதவும். மொழி வளர்ச்சி அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும். ஆனா சொற்கள் குழந்தையோட தனி தேவைகள், அந்த பயன்கள், இதுக்கு ஏற்ற மாதிரி பொருள் எடுத்துக்காது எடுத்துக்கிறது இந்த இடத்துல. அந்த இடத்துல அந்த மொழி வார்த்தைகள், இப்ப நமக்கு என்ன வேணும், பால் வேணுமா அப்படின்னா உடனே பால் குடு அப்படின்னு ரெண்டு வயசு குழந்தை சொல்லுமா, அதுக்கு ஒரு வார்த்தைகள், அதுக்குன்னு ஒரு இது செட் பண்ணி வச்சுக்காங்க அந்த குழந்தைக்கு. ஸோ இது வந்து எக்கோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சொற்களுடைய பொருள் உணரப்படுது, கொஞ்சம் கொஞ்சமா மேல கொஞ்சம் கொஞ்சம் போக போக வளர வளர மத்தவங்களுடைய நோக்கத்திலிருந்து என்ன சொல்றது சிந்திக்கிறதுக்கு முடியாது. அதனால அடுத்து என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை அந்த நேரத்துல அது சிந்திக்காது, சரிங்களா? ரெண்டாவது என்ன சொல்லணும்னா உயிரில்லாத ஜட பொருள்களையும் உயிர் இருக்கிற மாதிரி பாவிக்கிறது, அது அனிமிசம் அப்படின்னு சொல்றது. உதாரணத்துக்கு சின்ன குழந்தைகள் வந்து பொம்மைகளை வந்துட்டு பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைய பாவிச்சு அதுக்கு குளிப்பாட்டி அதுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு அதை படுக்கையில் தன் கூடயே படுக்க வச்சுட்டு அந்த பொம்மைகள் அந்த குழந்தைங்களை அதை பண்ண பாருங்க, அது அந்த மாதிரி ஸ்டேஜ்ல வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். சரி, மூணாவது பாத்தீங்கன்னா தனக்கு அனுபவத்தை ஏற்படுத்துற பொருட்களோட ஒரு நல்ல அனுபவமும் கெட்ட அனுபவம், அந்த அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த பொருட்களோட ஒரு பண்பு மட்டுமே ஒரு சமயத்துல குழந்தையால உணர முடியும், சென்டரிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால பொருட்கள் உருவம் இடம் மாறினால் கூட அதோட அளவு குறையாது. அதாவது கன்சர்வேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவு குறையாது அப்படிங்கிற கருத்து அந்த இடத்துல அந்த இடத்துல உணராது. அதுக்கு வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும். உதாரணத்துக்கு மூன்று தொட்டிகள் தண்ணி எடுத்துக்கிறீங்க, சரிங்களா? மூன்று தொட்டிகள், இதுல ரெண்டு தொட்டிகள் பாத்தீங்கன்னா ஒரே சைஸ்ல இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மூணாவது தொட்டி என்னன்னா கொஞ்சம் அகலமா இருக்கு, சரிங்களா? இது வந்து ஏபிசின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த குழந்தைய யோசிக்கிறது என்ன யோசிக்கும் அப்படின்னா, இப்ப இது ரெண்டும் ஒரே பாத்திரமா இருக்கு, இது ரெண்டுலயுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரே மாதிரி எடுத்துக்கிறோம், ஒரே அளவுக்கு இதுல எடுத்துக்கிறோம், சரிங்களா? இப்ப அந்த குழந்தைய பார்க்க சொல்லி நம்ம விட்டோம் அப்படின்னா ஏ பி இந்த ரெண்டு தொட்டியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி அளவுல தான் தண்ணி இருக்கு. மூணு தொட்டிகள் தண்ணி எடுத்துக்கலாம், அதுல ரெண்டு தொட்டியில சமமான நீர் இருக்கு, அது குறுகலா இருக்கு, சின்னதா இருக்கு. மூன்றாவது தொட்டி பாத்தீங்கன்னா கொஞ்சம் அகலமா இருக்கு. ரெண்டு தொட்டியில இருக்கக்கூடிய தண்ணி சமமா இருக்கும். இந்த ரெண்டுலயும் இருக்கக்கூடிய தண்ணி வந்து சமமா இருக்கும். அதுல ஒரு தொட்டி தண்ணி எடுத்து அகலமான தொட்டியில் இங்க இருக்கிற தண்ணி எடுத்து அகலமான இந்த இதுல போடு ஊத்தும் பொழுது அதுக்கு என்ன ஆகும், இந்த தண்ணியுடைய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு குறையுமா? ஏன்னா இது குறுகலா இருக்கிறனால ஹைட்டா இருக்கும் அந்த இது, இது அகலமா இருக்கணும். இந்த தண்ணி இதுல ஊத்தும் போது இதுல கொஞ்சம் கூட சதறாம அப்படியே கச்சமா அதுல இருக்க தண்ணி அப்படியே முழுமையா அதுல ஊத்தும் பொழுது இந்த பக்கம் மாறி இந்த பக்கம் அகலமான பாத்திரத்துல நம்ம ஊத்திடுறோம். பட் இப்ப என்னன்னா குறைவா இருக்கக்கூடிய என்ன சொல்றோம்னா அந்த குழந்தைய கூட்டி வந்து அந்த இடத்துல எதுல தண்ணி இந்த தொட்டியில் இருக்க தண்ணி சரியா இருக்கான்னு பார்த்தா இல்ல இதுல கம்மியா இருக்கு, இதுல நிறைய இருக்கு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும். அந்த ஸ்டேஜ்ல அவங்களுடைய நாலேஜ் அவ்வளவுதான் இருக்கும். குறைவா இருக்குது அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும், அவ்வளவுதான். ஏன்னா நீரோட உயரத்தை மட்டும் உணரக்கூடிய அந்த குழந்தை அகலத்தை கணக்குல எடுத்துக்கிறது இல்லை. அதனுடைய கண்ணுல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா இது உயரமா இருந்திருக்கு, இது கம்மியா இருக்கு, அப்ப இதுல தண்ணி கம்மியா இருக்கு, இதுல நிறைய இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் மட்டும் தான் அந்த குழந்தை உணரும் இல்லைங்களா? அப்புறம் மறுபடியும் எடுத்து அதே தண்ணி இங்க ஊத்தும் பொழுது ஆஹ் இது சமமா இருக்கு அப்படின்னு சொல்ல தெரியும். சோ அந்த ஸ்டேஜ் உணரக்கூடிய அந்த குழந்தைக்கு இவ்வளவுதான் இருக்கும். சரி, இந்த நிலையில இருக்கக்கூடிய குழந்தையுடைய அந்த சிந்தனையில ஒரு நெகிழ்ச்சி இருக்காது, முன்பின் மாற்றம் இருக்காது, அதாவது ரிவர்சிபிலிட்டி அது இருக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல இந்த மோட்டிவேஷன்ல ஒண்ணு சொன்னேன் பாத்தீங்களா, உன் பின்னால் என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட கேட்ட அப்படிப்ப பின்னாடி நாய் இருக்குது அப்படின்னு சொல்லும், அப்படின்னு பதில் சொல்லும். நாய்க்கு முன்னாடி யார் இருக்காங்க, இந்த குழந்தை இருக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த நாய்க்கு முன்னாடி யார் இருக்கான்னு கேட்டா அந்த குழந்தைக்கு பதில் சொல்ல தெரியாது, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு முழிக்கும். சோ அந்த ஸ்டேஜ்ல அந்த குழந்தையுடைய பார்வை, அது உணரக்கூடிய அறிவு இவ்வளவுதான் இருக்கும். அடுத்ததா தன்னுடைய தாய் தந்தையர் வந்து மிகப்பெரிய வல்லமை, சர்வ வல்லமை படைத்தவர்களாகவும் மிகப்பெரிய ஹீரோக்களாகவும் எல்லா பக்கமும் நிறைஞ்சிருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அவங்க அப்பா அம்மா தான் அவங்களுக்கு அந்த ஸ்டேஜில் வந்து மிகப்பெரிய ஒரு இதா தெரியும். அதாவது ஆம்னி பொட்டன்ட் அண்ட் ஆம்னி பிரசன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த இது கேட்டா அந்த இந்த பதில் சொல்லு, சரிங்களா? சரி, பதில் சொல்ல தெரியாம இருக்கு. இதுல இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, ஆறாவது விதியை ஒண்ணு நம்ம சொல்லுவோம். என்னன்னா, விதிகளை முழுசா ஃபாலோ செஞ்சு எந்த விளையாட்டையும் விளையாட தெரியாததுக்கு அது இஷ்டத்துக்கு என்ன விளையாடும், சரிங்களா? சோ இதெல்லாம் வந்து அந்த செயலுக்கு முற்பட்ட நிலையில வந்து வரக்கூடிய கண்டென்ட். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா பருப்பொருள் நிலை.
கான்சென்ட்ரேட் ஆபரேஷனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பருப்பொருள் நிலை அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா சிந்தனையும் அறிதல் திறனும், யோசிக்கிறது, அதை வந்து தெரிஞ்சுக்கிறது, மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு அது மேல போயிட்டே இருக்கும். அதாவது புலன்கள் உதவி இல்லாம அனுபவங்களை உள்ளத்தால சிந்திக்க முடியாது, ஆனா கிடைச்ச அனுபவங்களை தாண்டி சிந்தனையை செலுத்த முடியாது. இது ஒரு விஷயத்தை மேலே வச்சுக்கோங்க. உதாரணம் சொல்றோம்னா, பக்கத்துல இருக்கிற உன் அத்தை வீட்டுக்கு எப்படி போகணும்னு அந்த குழந்தைய கேட்டீங்க அப்படின்னா தெரியாது, வழி தெரியாது. ஆனா நம்மளை கூட்டிட்டு போக சொன்னா அது சரியான வழியில் கூட்டிட்டு போய் அத்தையோட வீட்டை போய் காட்டிடும். சோ அந்த திறன் அதுக்கு இருக்கும். பட் எப்படி போகணும்னு சொல்ற அந்த திறன் அதுக்கு இருக்காது. சோ இதுதான் அந்த ஸ்டேஜ் சொல்றது. அப்போ குழந்தையால பொருட்களோட பல பண்புகளை பத்தி ஒரே நேரத்துல சிந்திக்கிறதுக்கு முடியுது. அதனால பொருட்களுடைய மாறாத்தன்மை, அதாவது கன்சர்வேஷன் கான்செப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதை தெரிஞ்சுக்க முடியும், அந்த மாறாத்தன்மையை தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? சோ இது ஒரு ஸ்டேஜ் தான் நம்ம வச்சுக்கணும். மூணாவது பாத்தீங்கன்னா வகைப்படுத்துறது, வரிசைப்படுத்துறது, அதாவது உருவத்துடைய அளவுபடி வரிசைப்படுத்துறது, இடம், காலம், அது சார்ந்த அந்த தொடர்புகள், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா திறன் இருந்துச்சுனாலும் முழுமையான ஒரு தெளிவு அதுக்கு இருக்காது. சரிங்களா? நாலாவது பாத்தீங்கன்னா முன்பின் மாற்றங்கள், அதாவது ரிவர்சிபிலிட்டின்னு சொல்லக்கூடியது நல்லா உணர முடியும் அந்த இடத்துல முடியுது. அதனால அடுத்த விளையாட்டு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எந்த விளையாட்டையும் அதுக்கான விதிகளை ஃபாலோ பண்ணி விளையாட முடியுது அந்த இடத்துல, அந்த ஸ்டேஜ்ல. இப்ப ஆறாவது பார்க்கும் பொழுது குற்றங்கள்லாம் போட்டிருப்பாங்க. அந்த குற்றங்களை நோக்கத்தோட அடிப்படை, குற்றங்களை நோக்கத்தோட அடிப்படையில் இல்லாம அதோட அளவின் அடிப்படையில் தான் மதிப்பிடுவாங்க. சரிங்களா? இது வந்து இந்த ஸ்டேஜில் மூணாவது ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கண்டென்ட். அடுத்து கருத்தியல் நிலை நாலாவது நம்ம சொல்லக்கூடியது. இந்த கருத்தியல் நிலையில என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிலை பாத்தீங்கன்னா குமரப்பருவத்துடைய தொடக்கத்துல வரக்கூடியது, குமரப்பருவத்துடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடியது. முதல்ல இந்த நிலையில நேர நேரா எதிரில் இல்லாத பத்தியும் புலன் தொடர்பு இல்லாத பத்தியும், அதாவது அப்ஸ்ட்ராக்ஷனஸ் அப்படின்னு சொல்றது, அப்ஸ்ட்ராக்ட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, புலன் தொடர்பு இல்லாதவை அப்படின்னு சொல்றது, இதை பத்தியும் குழந்தையால சிந்திக்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னா உடனடியான இப்போதைய நிலைமையை விட எதிர்காலத்தில் ஏற்படுகிற நிலைமைகள், அதாவது பாசிபிலிட்டிஸ் சொல்லக்கூடிய எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற அந்த கற்பனை நிலைமைகளை இந்த மாதிரி எல்லாத்தையும் பத்தி அதை சிந்திக்க முடியும். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்ற பாருங்களேன், உணவு சாப்பிட்றதுக்கு பதிலா தேவையான சத்துக்கு சத்து மாத்திரைகளை சாப்பிட்டு சாப்பிட்டா மனிதன் உயிர் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நிலையில் இருக்கக்கூடிய குழந்தை வந்து பதில் சொல்லும், ஒரு காரண காரியத்தோட பதில் சொல்லும். மூணாவதா விஞ்ஞானிகள் மாதிரி செய்ய வேண்டியதை பத்தி செஞ்சு விஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சது, அதை செய்ய வேண்டியதை பத்தி சொல்லும். இப்போ அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போ நிகழ்வுக்கான சாத்தியக்கூறுகள் பத்தி சிந்திச்சு ஆய்வுக்கான கருதுகள்னு சொல்றது, ஹைபோதேசிஸ் சொல்லக்கூடிய அதை வச்சு சோதிக்கிற அந்த திறன் வந்து அவங்களுக்கு இருக்கும். எப்படி சொல்லணும்னா, உதாரணத்துக்கு நாலு பாட்டில்கள் இருக்கு. இப்ப பாருங்க, ஏபிசின்னு போட்டிருக்கு அப்படின்னா இது வந்து அந்த குழந்தை செய்யக்கூடிய வேலை. இப்போ நாலு பாட்டில்கள் இருக்கு. இது வந்து நம்ம கெமிக்கல்ஸ் அதுல வச்சிருக்கோம். கெமிக்கல் அதை வந்து என்னன்னா தனித்தனியா நீங்க அந்த நாலு பாட்டில்கள் பாத்தீங்கன்னா அந்த கலர் இல்லாம இருக்கும், பட் அது கெமிக்கல் ஒயிட், அது வெள்ளை தண்ணி மாதிரி தான் இருக்கும். நாலு பாட்டில்கள் வண்ணம் இல்லாத திரவங்கள் ரெண்டு எடுத்து ரெண்டு பாட்டில் எடுத்து ஒரு பாட்டில இருக்கிறது இன்னொரு பாட்டில ஊத்தும் பொழுது பாத்தீங்கன்னா பச்சை நிறம் உருவாகும். இது வந்து கெமிக்கல் தானே, பார்க்க ஒயிட்டா இருந்தாலும் ரெண்டு கெமிக்கல் சேரும்போது ஒரு பாட்டில் வந்து பச்சை நிறம் உருவாகும். அப்புறம் அதோட இன்னொரு பாட்டில் திரவத்தை சேர்த்தீங்கன்னா அந்த பச்சை நிறத்துக்கு பதிலா மஞ்சள் நிறம் வந்துடும். சரிங்களா? மிச்சம் இருக்கக்கூடிய இன்னொரு பாட்டில் திரவத்தை சேர்த்துறப்போ மஞ்சள் நிறம் மறைஞ்சு மறுபடியும் தண்ணி மாதிரி வண்ணம் இல்லாத மாதிரி மாறிடும். இது வந்து கெமிக்கல்ல இருக்கு. இது வந்து நம்ம செஞ்சிருக்கிற செஞ்சிருக்கிற ஒரு விஷயம். இத இந்த சோதனையை கருத்தியல் நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு செய்ய சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்னமோ பெரிய அறிவியல் விஞ்ஞானிகள் மாதிரி நாலு பாட்டில்களுக்கு ஒரு பேர் ஏ பி சி டி அப்படின்னு பேர் வைப்பாங்க. புரியுங்களா? பெரிய அறிவியல் விஞ்ஞானிகள் மாதிரி. ஏன்னா அவங்க ஸ்டேஜ்ல அந்த இடத்துல அப்படியே யோசிப்பாங்க. முதல்ல ரெண்டு பாட்டில்கள் திரவங்களை சேர்க்கிறப்ப நம்ம பச்சை கலர் வச்சு பாத்தீங்களா அப்படிங்கிற இதுக்கான சாத்தியக்கூறுகளை என்ன பண்ணுவாங்கன்னா A B A C A D B C B D C D இப்படியாக எழுதி வச்சுக்கும். ஒன்னோட ஒண்ணு சோதிச்சு பார்ப்பாங்க. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா இந்த ஏபிசிடி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாத்தையும் ஒவ்வொன்னு ஒண்ணு சோதிச்சு பார்த்துட்டு இது என்ன பண்ணும்னா பின்னாடி வந்துட்டு தன்னுடைய அந்த அப்படியே நாலேஜ், அதாவது பிசி பிளஸ் டி அப்படிங்கிற அந்த சேர்க்கை பச்சை நிறத்தை மஞ்சள் நிறம் மாத்தினா முழு சோதனை வரிசை. இப்ப அவங்க கிட்ட போயிட்டு நீங்க இந்த மாதிரி தனியா எழுதி வச்சது வந்து B C plus D plus A அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த இடத்துல இந்த பச்சை கலர் மாறி இருக்கு, அந்த மஞ்சள் கலர் மாறி இருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்க அப்படியே அக்யூட்டா சொல்லலாம். இந்த குரு குறியீடுகள் எழுதி வச்சு விஞ்ஞானிகள் மாதிரி யோசிச்சு இதை நீங்க எப்படி மாத்தினாலும், இப்ப நாம என்ன பண்ணோம், ரெண்டு பாட்டில் சேர்க்கும் போது பச்சை கிடைச்சது, மூணாவது பாட்டில் சேர்க்கும் போது மஞ்சள் கிடைச்சது, நாலாவது பாட்டில் சேர்க்கும் போது வெள்ளை கிடைச்சிருக்கு. சரி, இவ்வளவுதான் அங்க இருந்த விஷயம். பட் இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஏபிசின்னு போட்டு இப்போ ரெண்டு பாட்டில் சேர்க்கும் போது ஏவும் பியும் சேர்த்துறீங்க, ஏன்னா ரெண்டு பாட்டில் சேர்த்து பச்சை கிடைக்கும். நாம என்ன பண்ணுவோம், இல்லையே மஞ்சள் தானே கிடைக்கும் சொன்னா, இல்ல இல்ல இது பச்சை தான் வரும். இப்ப பாருங்க, ஏ இந்த இடத்துல பி இப்படி வந்துச்சு, ஆஹ் இப்படிதான் வந்தது அப்படின்னு அப்படியே பெரிய அளவுக்கு சயின்டிஸ்டா அவங்க சொல்லுவாங்க. சோ இது வந்து ஒரு ஆய்வு மூலமா அவங்களுடைய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் எந்த ஒரு விளையாட்டும் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து என்ன சொல்றது, சமூக அமைப்போட விதிமுறைகள் படி பல பேர் கூடி என்ன சொல்றேன்னா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஏத்துக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். அதாவது நாலு பேர் சேர்ந்துட்டு இந்த விஷயம் கரெக்ட் அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதுதான் ரூல்ஸ் அப்படிங்கிற விஷயத்த அதை புரிஞ்சுக்கும். சரிங்களா? சோ தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த விதிமுறைகளை மாற்றி அமைக்க முயற்சி செய்வாங்க அவங்களும். அடுத்ததா குற்றங்களுடைய அளவின் அடிப்படையில மதிப்பிடாம குற்றங்களுடைய பின்னணி நோக்கத்தை வச்சே மதிப்பிடுவாங்க. இது அந்த ஸ்டேஜ் நடக்குது. எந்த கருத்தையும் மற்றவங்க நோக்கத்திலிருந்து அதர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறது வந்து சிந்திக்க முடியும். அடுத்து பியாஜியாவோட வளர்ச்சி கொள்கையோட கல்வி, அதான் என்ன சொல்றது, கல்வி விளைவுகள் அப்படின்றது நம்ம அடுத்த டைப்ல பார்ப்போம். ஸோ இன்னைக்கு இந்த இதுல நம்ம பார்த்தோம் பாத்தீங்கன்னா இந்த நாலு ஸ்டேஜும், இந்த நாலு ஸ்டேஜ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுல இருந்து நமக்கு அடிக்கடி எக்ஸாம் கேட்டுருக்கேன். அதனால இதை மட்டும் நான் செப்பரேட்டா உங்களுக்கு தனியாக போட்டிருக்கேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.